நான் சின்ன வயசுல நல்லா படிக்கிறவனா இருந்தேன். அதனால என் பிஹேவியர்ல எங்காவது ஏற்றத்தாழ்வு ஏற்படுதுன்னு அம்மா பார்த்தாங்கன்னா, நீ வெளி உலகத்துக்குள்ள போகும்போது நெத்தியில நான் topper னு எழுதி ஒட்டிட்டு சுத்தமாட்டேன்னு சொல்லுவாங்க. இதுதான் அவங்க பேசுற விதம். உங்களோட இருப்பு எப்படி இருக்கணும்னா, நீங்க மற்றவங்க கூட இனிமையான, நேர்மையான, எளிமையான, ஆத்மார்த்தமான உறவுகளை வச்சுக்கிற மாதிரி இருக்கணும். நான் படிக்கிறதுல கெட்டிக்காரன், நான் board topper னு இங்கே எழுதி ஒட்டிட்டு சுத்த போறீங்களா? அப்படி ஒட்டிட்டு போனா அதுல உங்களோட பயமும் தெரியும், உங்களோட வன்முறை போக்கும் தெரியும். நீங்க ரொம்ப பயந்து போய் இருக்கிறதால தான் எதிரில் இருக்கிறவங்க கிட்ட, ஹே என்கிட்ட misbehave பண்ணாதே, நான் topper னு இப்போதே காட்டணும்னு நினைக்கிறீங்க. ஹே, இங்க என்ன எழுதியிருக்குன்னு பாரு, இங்க நான் தான் topper, உன்னோட பழைய சாதனைகள் என்னன்னு நெத்தியில பச்சை குத்த தேவைப்படாத மாதிரி உன்னோட இருப்பை வச்சுக்கோன்னு என்னோட அம்மா என்கிட்ட சொல்லுவாங்க. கேரக்டர் ரெப்புடேஷன்னா என்ன விஷயம்? நீங்க யாருங்கிற உங்களோட இருப்பை பத்தினது. அதை சரியா வச்சுக்கோங்களேன். கேரக்டரை பத்தி யார் அதிகமா கவலைப்படுறாங்களோ அவங்க தான் சமூகத்துக்கு ரொம்ப அடிமையா ஆகிடுவாங்க.